மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் குடும்ப அட்டை ரேஷன் கடை பொருட்கள் முறையாக வருவதில்லை என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழும்பியுள்ளன. எந்த கடைக்கு சென்றாலும் பொருட்கள் கிடைப்பது சிரமமாக இருக்கின்றது. ஆக தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களின் கவனத்திற்கு, எல்லா ரேஷன் கடைகளிலும் அரசு அறிவித்த அனைத்து பொருட்களும் மாதம் முழுவதும் விற்பனைக்கு சரியாக இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு ரேஷன் கடைகளில் வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இளம் வயதை தொட்டவர்கள் என்றெல்லாம் ரேகை வைக்கின்ற பொழுது, பொருட்கள் வாங்குவதற்கு கடைக்கு சென்று ரேகை வைக்கும் பொழுது அந்த பதிவாகவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு நிறையா கடைகளில் பொதுவாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் காத்திருந்து பொருள் வாங்க செல்கின்ற பொழுது அந்த அருகில் சென்றவுடன் உங்களுக்கு ரேகை பதிவாகவில்லை, நீங்கள் தாலுக்கா அலுவலகம் சென்று பாருங்கள், கலெக்டர் ஆட்சியர் அலுவலகம் சென்று பாருங்கள், இ சேவை மையத்தில் போய் பாருங்கள் இப்படின்னு சொல்லி பதில் சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனால் அந்த வயசானவங்க எங்கே போவாங்க, எப்படி போவாங்க, யார் கூட்டிகிட்டு போவாங்க, சூழ்நிலையில் நிறைய தவறுகள் அதில் நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அரசு ஏன் முறையாக செயல்படுத்தவில்லை என்பது ஒரு கேள்வி. ரேகை பதிவாகவில்லை என்றால் ஒன்று நீங்கள் வைத்திருக்கின்ற மிஷின் பிரச்சனையா, அல்லது ரேகை அங்கே பதிவாகும் போது அங்கு இயங்குவதில்லையா என்பதை தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற தவறுகளுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து அந்த ரேகை பதிவாக விஷயத்தை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். குடும்ப அட்டைக்கு அரிசி வாங்க வேண்டும், பருப்பு வாங்க வேண்டும், எண்ணெய் வாங்க வேண்டும், கோதுமை வாங்க வேண்டும், சர்க்கரை வாங்க வேண்டும் என்பதுதான் திட்டத்தில் உள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அது தவிர வெளியில் விற்கின்ற பொருட்களைப் போல தீப்பெட்டி, சோப்பு, ஆயில், வேறு எல்லாம் தேங்காய் இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. இது ரேஷன் குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும். கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாது என்பதை மிகுந்த தாழ்மையோடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கோரிக்கை வைக்கின்றேன். மேலும் குடும்ப அட்டைகளுக்கு உண்டான அரிசி நாங்கள் வேண்டாம் என்று, குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் எங்களுக்கு அரிசி வேண்டாம் என்று ஏற்றுக்கொண்ட போது மட்டும் அந்த அரிசிகளை நீங்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய குடும்ப அட்டையினுடைய அரிசிகளை எங்களுக்கு அரிசி வரவில்லை என்று ஒரு தவறான பதிலை சொல்லிவிட்டு அந்த அரிசியை வெளிமார்க்கெட்டில் விற்பனை செய்வது தான் தவறு என்று நாங்கள் கூறுகின்றேன். அதுபோன்ற தவறுகள் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அதிகம் நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம், அந்த அரிசியை 1 கிலோ அரிசியை 3 ரூபாய்க்கு, 6 ரூபாய்க்கு, 8 ரூபாய்க்குன்னு வாங்கி அந்த அரிசியை என்ன பண்ணுறாங்கன்னா இட்லி மாவு, தோசை மாவுன்னு சொல்லிட்டு ஒரு கிரைண்டர் வச்சு மிஷின் வச்சு பேக்கிங் பண்ணி விற்பனை செய்கிறாங்க நிறைய இடத்துல தமிழ்நாட்டில். அப்போ என்னன்னு கேட்டால் 1 கிலோ அரிசி 10 ரூபானே வைங்களேன், 10 ரூபாய்க்கு நீங்கள் விற்றாலும் கூட 10 ரூபா அரிசியை 1 கிலோ வாங்கி 5 கிலோ 5 டப்பா மாவு தயாரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதில் ஒரு மக்கில் ஊற்றுனீங்கன்னா 4 மக்கு 5 மக்கு வரும். ஒரு மக்கு 30 ரூபா, 5 3 15. அப்போ 150 ரூபாய்க்கு விற்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் பார்க்குறீங்க. கிரைண்டர் இருக்குது, கரண்ட் பில் ஆகும், அதெல்லாம் ஒரு நியாயம், நேர்மை, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஏன் அந்த மாதிரி செய்யணும்? ரேஷன் கடையில் விற்கிற பொருள் வந்துங்க, ரேஷன் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக வச்சப்படுற கடை. அந்த கடையில் இருக்கிற அரிசி எடுத்து கள்ள மார்க்கெட்டில் விற்று இப்படி மார்க்கெட் பண்ணுறாங்களே, இதை வந்து அரசுக்கு தெரியாமல் இருக்குதா? உடனடியாக அந்தந்த துறையை சேர்ந்த அரசு அதிகாரிகள் உடனடியாக அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு, அதுக்கு வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சரையாக ஒரு உத்தரவு போடணும். அதே போல் பகுதி நேர ரேஷன் கடைகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பகுதி நேர ரேஷன் கடைகளை வந்து முழு நேர ரேஷன் கடையாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அதுபோக ஒவ்வொரு பகுதியில் வந்து ஜனங்கள் கூடியிருப்பாங்க, கடை கம்மியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து புதிய கடைகளை வந்து உடனடியாக அமைச்சு கொடுக்கணுங்கிறது மிகுந்த தாழ்மையோடு தமிழ்நாடு தியாகி குமரன் பொது தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த கோரிக்கையை வைக்கிறேன். இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றும் மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி உங்களை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.